இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே வந்து பின்னாக இந்த பனை பொருட்கள் இப்படியான விஷயங்களால வந்து செய்யப்பட்டுக்கூடிய முருங்கை நட்டா வெறுங்கையோட போகம் செஞ்ச வர்ணம் எங்களுடைய உற்பத்திகளுடைய கண்காட்சி அப்படி யாழ்ப்பாணத்துல மிளகாய் தூளை பொறுத்தளவில் தரமான மிளகாய் தூள் எடுக்கிறது மெயினே தரமானது மலிவானதும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது வந்து மிக மிக ரம்யமாக ஒரு பொருத்தமான இடத்துல வடி பாவிக்கிற அந்த சாராய ஊரல் சார் எல்லா மக்களுக்குமே வணக்கம் இப்போ நாங்கள் இருக்கக்கூடிய இடம் தேவையில்லை யாழ்ப்பாணத்தில் இது வந்து மிக மிக பரிஜயமாக இருக்கக்கூடிய இடம் முத்தவழி இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே வந்து பின்னாக இந்த பனை பொருட்கள் இப்படியான விஷயங்களால் வந்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி கூடம் ஒன்று அண்மையில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது வடக்கு மாகாணத்தினுடைய ஆள் இதெல்லாம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது அங்கே தான் போகிறோம் ஏன் இது தொடக்கப்பட்டிருக்குது என்ன விஷயம் இருக்கு என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம் யாழ்ப்பாணத்தினுடைய பிரதான தபாலகம் அமைந்திருக்கக்கூடிய அந்த சந்திலேருந்து வரக்கூடிய இந்த இடத்துல இது அமைந்திருக்குது இதால் போனால் அப்படியே பண்ணைக்கு போகலாம் மிக மிக ரம்மியமாக ஒரு பொருத்தான வடிவாக இந்த யாழ்ப்பாணத்தினுடைய அடையாளங்களோட சேர்த்து மேலே பயணிக்குது இந்த பணம் பொருட்களாலேயே செய்யப்பட்டுக்கூடிய அந்த விற்பனை கூடமாகத்தான் இந்த இடத்துல இது அமைக்கப்பட்டிருக்குது சங்க தலைவியாக இருக்கிறேன் எங்களோட யாழ் மாவட்டத்தில் ஒரு சங்கமாக அமைத்து நாங்கள் செய்யறதுக்கு நாங்கள் அந்த வேளையில எங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட்னால அவங்க அரசுகளோடு நாங்கள் செயல்படுத்த துவங்கினாங்க பெண்கள் தரமத்துவத்தில் உள்ளவ செய்யப்பட்ட பொருட்கள்தான் தான் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது சகல உணவு வகைகளும் மிக்சர் பவுடா பராசார் உற்பத்திகள் ஆடைகள் நிறைய உற்பத்தி பொருட்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது உண்மையிலேயே தரமானதும் மலிவானதும் அது நாங்கள் பெற்றுக்கொள்வதுக்கு உண்மையிலேயே தரமான ஒரு பொருள் தான் இங்கே இருக்கிறது இந்த பக்கத்தால வருகிற போதே இந்த பெயர் பதாவை ஒன்று இந்த இடத்துல போடுகிறார்கள் பஞ்சவர்ணம் எங்களுடைய உற்பத்திகளுடைய கண்காட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுமே இது இயங்கும் என்ற தான் சொல்லப்பட்டிருந்தது நல்ல வடிவாக முகப்பெருப்பது போல இதனுடைய அந்த வெளிப்புற தோற்றம் ஒரு இடத்துக்கு கடைக்கு போறதோ இல்லை ஒரு விஷயத்தை பாக்குறதோ வந்து ஒரு கொஞ்சம் நல்லா இருந்தா பார்க்கறதுக்கு நல்லா இருந்தா ஆசையா இருக்கும் இல்லை விருப்பத்தில் நிறைய பேர் போவார்கள் அது போன்ற ஒரு அமைப்பில் வந்து இது உருவாக்கப்பட்டிருக்குது இது இப்போ இயங்கும் என்ன மாதிரி இதனுடைய செயற்பாடுகள் இத்தனை மணிலிருந்து எத்தனை மணி வரையும் என்னென்ன பொருட்கள் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் வந்து இந்த காணொலியில் முழுமையாக நான் கொண்டு வரதுக்கு முயற்சிக்கிறேன் நல்ல வடிவாக இருக்குது பனைவரத்தை அப்படியே வெட்டாமல் வச்சிருந்துட்டு அதுக்கு நடுவில் வந்து இந்த பனை ஓலைகள் ஏனைய மட்டைகளை பயன்படுத்தி இந்த காட்சி கூடத்தை இந்த இடத்துல நிறுவி இருக்கிறார்கள் இது வந்து பஞ்சவர்ணம்னு சொல்லி உள்ளூர் உற்பத்தியாளர்கிட்ட ஒரு சந்தை ஒரு காட்சி கூடம்னு சொல்லலாம் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உள்ளூர் உற்பத்தியாளர்கள உள்ளூர் உற்பத்தி பொருட்களை நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கிறோம் இது இதில் வந்து வடக்கு மாகாண தொழிற்துறை திணைக்களத்தின் ஆதரவும் இடம் அதே நேரம் ஆளுநர் செயலகம் வந்து இந்த இடத்தை அமைக்கிறதுல வந்து மாவட்ட செயலகம் எல்லாம் பிரதான பங்களிப்பு செய்து ச எங்களுக்கான இந்த ஏற்படுத்தி வந்திருக்கிறாங்க கலப்படங்கள் அல்லது அஜினமோட் அப்படி கலப்படங்கள் எதுவுமே இல்லை உணவு வகையை பார்த்தா ஒடியல்மா புழுக்கொடியல்மா பழங் கட்டி எண்ணெய் வகைகள் ஒயில் வகைகள் இப்படி நிறைய இருக்குது இங்கே உங்களுக்கு பார்த்தா தெரியும் நிறைய இருக்குது உண்மையிலேயே இந்த பெண்கள் தலைமத்துவத்தை முன்னேற்றி விற்கிற நீங்கள் இந்த இதில் வந்த பொருள்களை கை வேண்டலாம் வேண்டிய அவங்கட தொழிலை மேலும் மேலும் நீங்கள் வளர்க்குறதுக்கு உதவி செய்யலாம் யாழ் மாவட்டத்தில் பண்ணையில் பண்ணைக்கு முன்னுக்கு பஞ்சவர்ணம் என்று சொல்லி இந்த சங்கத்தால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது அதில் வந்து எல்லா திருப்பியும் சொல்ற எல்லா பொருள்களும் இங்கே இருக்குது மலிவான விதையில பொருட்கள் இருக்குது தரமாக இருக்குது காலங்காலமாக வந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் வந்து உள்ளூர் முயற்சியாளர் எதிர்நோக்கு பிரச்சனையாக வந்து இந்த சந்தை வாய்ப்பு தான் இருக்குது அதுக்காக வந்து புறசாந்த திணைக்கிழங்கள் மாவட்ட செயலகம் உட்பட பல்வேறு கண்காட்சிகளை தான் ஏற்பாடு செய்வார்கள் அந்த கண்காட்சிகள் வந்து ஒரு ஒரு வாரங்கள் அல்லது மாதத்தில் ஒரு அல்ல வருஷத்தில் ஒரு ரெண்டு மூன்று தடவை தான் நடைபெறும் ஆனால் ம அதுக்கு பிறகு மக்களுக்கு எவ்வாறு அந்த முயற்சியாளர்கிட்ட உள்ளூர் உற்பத்தி பொருட்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் அந்த வாய்ப்புகள் வந்து இருக்காது இங்கே வந்து பல்வேறு பிரதேசங்களில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பதினஞ்சு பிரதேச பிரிவில் இருக்கக்கூடிய முயற்சியாளர் இருப்பாங்க அப்போ அவை வேறு வேறு பிரதேசங்கள் அப்போ நகர்பகுதியில் மையமாக இருக்கிற என்றபடியாக நுகர்வோருக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய மாதிரியான இடத்துல தான் இதை தெரிவு செய்து இங்கே அமைஞ்சிருக்கு திங்களில் இருந்து வெள்ளி தவற மற்ற ஏனைய நாட்கள் ஆறு நாளும் இங்கே இருக்கும் ஒன்பது ஒன்பது மணியில இருந்து அஞ்சரை வரைக்கும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும் யால்பாணம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுயதொழில செய்கிற முயற்சியாளர்கள் அதாவது துறை சார்ந்த திணைக்கிழங்களோடு சேர்ந்து அதுகளுக்கு இப்போ உதாரணத்துக்கு முயற்சியாளர்களை ஊக்கப்படுத்துறதுக்கு அல்லது வளர்க்குறதுக்குன்னு சொல்லி பல்வேறு திணைக்கிழங்கள் இருக்கு சிறுதொழில் முயற்சி பிரிவு தொழில்துறை திணைக்களம் விதாத நிலையம் கைத்தொழில் அபிவிருத்தி சபை ஏற்றுமதி அபிவித்தி சபை இப்படி தேசிய தொழில் முயற்சி அபிவிருத்தி அதிகார சபையான பல பல்வேறு திணைக்களங்கள் இருக்குது இந்த திணைக்களங்களை எல்லாம் ஒன்றிணைக்கி மாவட்ட செயலகம் வந்து எங்களுடைய அமைப்பை உருவாக்கியிருக்கு அதே நேரம் அவர்களுக்கும் எங்களுக்குமான ஒரு வலைப்பின்னல் ஒரு சரியான ஒரு தொடர்பாட தொடர்பு செய்முறையும் உருவாக்கி இருக்கிறது அதில் ஒரு அங்கமாக வந்து வடக்கு மாகாண தொழில்துறை திணைக்களம் வந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கிறேன் மக்களுடைய மனநிலை நிலைமை எதிர்காலத்துல மாறும் மற்றது எங்கட நாட்டுல வந்து எங்கட வளங்களை பாவிக்க தான் அந்நிய ஜலாவணியை மீதப்படுத்தலாம் ஆஹ் நாடு எதிர்நோக்கி இருக்கிற பொருளாதார நெருக்கடிகள்ல வந்து ஒன்று இன்றைக்கு படித்த இளைஞர்களே அல்லது வேலை வாய்ப்புக்காக போராடிக்காண்டிருக்க வந்து இதுலயும் பல்கலைக்கழகங்களில் கல்வி முடிச்சாக்கள் கூட எங்களோட முயற்சியாளர் இருக்குன்னு அப்ப ஒவ்வொருவர்கிட்ட உள்ளூர் உற்பத்தி பொருட்களை வேண்டைக்க வந்து அவர்கள வாழ்வாதாரம் இருக்குது அதே நேரம் நுகர்வோனுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு அல்ல இவியல் எல்லாம் வந்து ரசாயன கலப்புகள் அஹ் உணவுகளை செய்ய மாட்டேனேன் அப்படியான சூழல நல்ல உணவும் நுகர்வோனுக்கு கிடைக்கக்கூடியதா இருக்கு உண்மையிலேயே மக்களுடைய அபிப்பிராயம்ன்றது உண்மையாக பிரியோசனமான உண்மை யோசிக்கிறாங்க அப்ப இதே அவங்கள்ட்ட முயற்சியிலும் கூட இருக்குது எந்த விதமான உள்ளூர் உற்பத்தியாளர்களுடைய உற்பத்திகள்லாம் இதில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு உண்மையிலே இப்படியான பொருட்கள் சந்தை படி இருக்கிறது என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கு மற்ற இந்த தேவைகளுக்காக இப்படியான பொருட்கள் தேவைப்படக்கூடிய கட்டாயம் இந்த பக்கம் வந்து வாங்கினீங்கன்னு சொன்னா அவைக்கும் பிரயோசனமா இருக்கும் சொன்னா உள்ளூர் உற்பத்தியிலிருந்து செய்யக்கூடியது வெவ்வேறுபட்ட நிறுவனங்களில் வந்து அந்த தூரம் நாங்கள் நம்பிக்கை கொள்ள இல்லாது ஆனா எங்களுடைய உற்பத்தியாளர்கள் அவ்வளவு இந்த உடலுக்கு தீங்கி விளைவிக்கக்கூடியதோ ஏனைய பாதிப்புகளை தரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாரையும் சேர்க்க மாட்டினோம் அதை விட நிறைய இடத்துல தேடி திரிஞ்சு வாங்க வேண்டிய பொருட்கள்லாம் ஒரே கூரைக்கு கீழே இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடாது இப்போ மா வகையிலேருந்து ஏனைய விஷயங்கள்லேருந்து எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறதுன்றது இப்படியான பிரச்சனைகளுக்கு என்னென்னுக்கு பாவிக்கிறேன்னுலாம் சொல்லியிருக்கணும் ஆகவே அதெல்லாம் வந்து உண்மையாக எங்களுக்கு ஒரு சரியான ஒரு நேரம் சிக்கனத்தை கொடுக்கக்கூடியது பேக் பேக்கள் எல்லாமே எங்களுடைய முயற்சியாளர்கள் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துலேயே தயாரித்த உற்பத்திகள் அதே நேரம் இது வந்து கறிமுளகாய் தூள் அழகான பேக்கிங்கில் வந்து இருநூற்றி ஐம்பது கிராம் கறிமுளகாய் தூள் வந்து நானூறுவா விலையில் இருக்குது மாதிரி சத்துமா சுக்குமல்லி கோப்பி இருக்குது சுக்குமல்லி கோபி கறிமுளகாய் தூள் இதில் என்னென்ன சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மிளகாய் தூளை பொறுத்தளவில் தரமான மிளகாய் தூள் எடுக்கிறதுன்றது பெரிய பிரச்சனை ஆனால் எங்கள்ட்டே நுகர்வோனுக்கு வந்து ஒரு அஞ்சாறு முயற்சியாளர்கிட்ட உள்ள மிளகாய் தூள் வகைகள் வந்து கிடைக்குது அவர்கள் வந்து பக்கத்தில் வந்து மீன் சந்தை மற்ற கரைக்கடைகள் இருக்கு இருக்கிற வழியாக இறைச்சி கடைகளும் இருக்கிற வழியாக நல்ல மிளகாய் தூள்ன்றது கரைக்கு சுவையை கொடுக்கக்கூடியது அந்த மிளகாய் தூள் வகைகளை வந்து நாங்கள் பிரதானமாக இங்கே வச்சிருக்கிறோம் கிணக்க உற்பத்தி அளித்த மிளகாய் தூள் வகைகளும் இருக்குது இங்கே இது வரத்த உளுத்தம்மா இருக்குது இருநூற்றி ஐம்பது கிராம் வந்து நானூறுவா விலையில் இது வந்து கடலை மற்றது கிரிபோசான்னு சொல்லி பாலில் செய்யக்கூடிய சிறுதானிய தானியங்கள் உள்ளடக்கினது ப உளுந்து பயிறு கடலை நல்லெண்ணெய் பசுப்பால் சீனி போன்ற உள்ளடக்கி உடனடியாக சாப்பிடக்கூடிய மாதிரியான பொருள் இருக்குது அதே மாதிரி க சத்துமாவும் இருக்குது இது வந்து நேரடியாகவே சாப்பிடலாம் இது சத்துமா சீனி தங்காப்பு போட்டு குளாச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி நல்ல குரக்கன் இருக்குது மற்றது ஒடியல்மா அப்படியான வகைகளும் இருக்கிறது மஞ்சத்தூள் மற்றது நல்ல மிளகாத்தூள் அதான் மிளகாத்தூளே எங்களுடைய முயற்சியாளர்கிட்ட பல உற்பத்தியாளர்கிட்ட மிளகாத்தூள்கள் இங்கே இருக்கிறது சரக்குத்தூள் முந்தியெல்லாம் ஒரு பெண் பருவம் அடைஞ்சால் அல்லது குழந்தை கிடைச்சா பிரதானமாக சரக்கு அரைச்சி கொடுப்பார்கள் ஆனால் இப்போ வந்து சரக்கு இறைச்சி அம்மியில் அரைச்சி தான் கொடுப்பார்கள் ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் வந்து அவ்வாறான பொருட்கள் வந்து கிடைக்கிறது குறைவாக இருக்கிறதால வந்து எங்களுடைய முயற்சியாளர்களே அந்த இடைவெளியை நிரப்புறதுக்காக வந்து சரக்கு தூளை வந்து செய்திருக்கிறார்கள் அதே மாதிரி கோப்பி மல்லி அப்படியான இதில் கிடக்குது இருக்கிறது சரக்கு தூள்லான்னு சிறிய பேக்கெட்லேயும் இருக்கிறது மாதிரி மாசி சம்பல் மாசுச்சம்பல் வந்து இந்த போத்தில் இருக்குது இது வந்து தொள்ளாயிரம் ரூபா இதேமாதிரி சிறிய போத்தலும் இருக்கிறது கோழி ரஜ் சம்பல் இருக்கிறது அப்படி எங்களுடைய முயற்சியாளர்களை வந்து நுகர்வென்ற தேவைகள் விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரியான உணவுப் பொருட்களை தயாரிச்சிருக்கிறார்கள் ஊர்வாய்கள் வந்து மாமிச வாய்கள் இருக்குது இது பாரமீன் கருவாட்டை சேர்த்து செய்தது இப்படி ஒவ்வொரு வகையான இது இருக்குது இது சப்தபோசாண்டுகள் சத்து மாவாய்கள் இதில் அந்த தனி பத்திய சரக்குத்தூள் இதுவெல்லாம் புங்குடி தெய்வில வந்து சர்வோதய மண்டபம் அமைப்பு செய்யினேன் அவர்களின் உற்பத்திகள் தனி பத்திய சீரகத்தூள் வறுத்த உளுத்தம்மா ரசப்பொடி வரத்த பயரு சம்பளத்தூள் சம்பல் வந்து தேங்காயோடு குழைக்கக்கூடிய மாதிரி இலகுவான முறையில் செய்திருக்கிறேன் அப்படியான உற்பத்திகளும் இருக்குது கறி வாசனைக்கு போகிற தூள்கள் இருக்குது மற்ற குரக்கன் இருக்கிறது பச்சை ஒடியல்மா இருக்கிறது வறுத்த உளுத்தம்மா சிறிய பேக்கெட்லேயே இப்போ நுகர்வனுக்கு வந்து ஒரு மிளகா மிளகாத்தூளை பாவிச்சு பார்த்துட்டு பிற திருப்பி வந்து வேண்டக்கூடிய மாதிரியே பொங்குடிதீவு சர்வோதயம் உற்பத்தியில் வந்து சிறிய அளவில் மிளகாத்தூளை இந்த சின்ன பேக்கெட் வந்து எண்பத்தஞ்சு ரூபா அப்போ முதல்ல ஒரு க ஒரு கறியை சமைச்சு பார்த்துட்டு அந்த டேஸ்ட்டை வந்து பார்த்துட்டு பிற வேண்டக்கூடிய மாதிரி மாதிரி இந்த பத்தியத்தூள் கூட சிறிய பேக்கெட்லேயே இருக்கிறது இது இந்த விலை வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மற்ற குறிஞ்சாமா அன்றைக்கி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து நீரிழிவு நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து எங்களுடைய மக்கள்கிட்ட பெரிய அளவில் இருக்குது அந்த பாதிப்புகளுக்கு வந்து இந்த குறிஞ்சாமா வந்து அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு தீர்வாக இருக்கும் அதே மாதிரி மெடிகியார்ன்னு சொல்லி அவை மெடிகிரின்னு சொல்லி அவை இந்த ஆயுர்வேத உற்பத்திகள் இருக்குது நவகேசினி தலையலுக்கு வைக்கிற எண்ணெய் அதே மாதிரி தலைவலி தைலம் இருக்குது இதெல்லாம் ஒரு ஆயுர்வேத டாக்டர் வேளநிலையிலேருந்து உற்பத்தி செய்கிறேன் நாவல் கோபி இது வந்து நீரிழிவு நோயாளர்கள் பாவிக்கிற கோபி அது இது கொண் கட்டுப்பாட்டுக்கு வைத்திருக்க முடியும் நீரிழிவு நோயை இது கரசலாங்கண்ணி தலைமுடி வளர்ச்சி அதற்கு நெல்லம் அதே மாதிரி இது அந்த பிரசவித்த இதுக்கு பிற பாவிக்கிற அந்த சாராய ஊரல் சரக்குன்னு சொல்கிறது அந்த இது கூட இருக்கிறது ஆயுர்வேதம் சார்ந்த உற்பத்தி சீ பவுடர் இப்போ எல்லாம் செம்போ அப்படியான இதுகளைத்தான் பாவிக்கிறோம் ஆனால் சீயாக்கா தான் முன்னொரு காலத்தில் பாவிச்சிருந்த நாங்கள் சீயாக்கா பவுடர் இருக்குது இதில் விலை வந்து இருநூற்றி இருபது ரூபா அதே மாதிரி துளசி பொடி இந்த இரு சளி போன்ற அவர்களுக்கு எல்லாமே இந்த ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கெல்லாம் துளசி நல்லது அதை பொடியாக்கி இருக்குது அது ஆவரம்பு பொடி இது வந்து மிக முக்கியமான ஒரு பொருள் இன்றைக்கு நீரிழிவு நோய் சார்ந்த பிரச்சனை இருக்கிறார்கள் வந்து நிச்சயமாக இதை பாவிக்க தொடங்குச்சினா இருந்தால் ஒரு பத்து நாள் இருபது நாளில் வந்து அப்படின்ற நீரிழிவு சார்ந்த பிரச்சனைகள் வந்து கட்டுப்பாட்டுக்கு பெறக்கூடிய அளவில் இருக்கும் அவ்வளோ பெறும் இந்த புராண கதைகளில் கூட இந்த ஆவரம்புவை பற்றின பாடல்கள் கூட இருக்கிறது இது மருதாணி பொடி மரதாணி வந்து கைக்கு பூசுறது மற்றது அந்த அப்படியான இதுகளுக்கு வந்து பெண்களுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும் இது நாவல் பாடம் இது பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி பேக் இப்போ இதில் வந்து பேக்கை மட்டும்தான் பாக்குறீங்களா ஆனால் இதே நேரம் நுகர்வோர் இதை விரும்பினியோ எங்களுடைய உற்பத்தியாளரும் இருக்கிற வழியாக நீங்கள் விரும்புகிற இதுக்கு ஏற்ற மாதிரியான பேக்கை வந்து எங்களோட உற்பத்தியாளர்கள் வந்து செய்ய தயார் இது வந்து ஒரு சாதாரண ஒரு புத்தக பை இதுவும் யாழ்ப்பாணத்தில் தயாரிக்கிற புத்தக பை தான் ஆனால் உங்களோடய பிள்ளைகளுக்கு எப்படி விருப்பமோ அப் அதே விதத்தில் வந்து எங்களுடைய முயற்சியாளர்கள் வந்து செய்து தரக்கூடிய மாதிரி இருக்குது நீங்கள் ஓட தந்து கூட செய்விக்கலாம் நிறைய யாருக்கு மேம்பளிப்பு செய்ய எல்லாம் செய்யலாம் எங்கள்கிட்ட இப்படி பேக் சைட் ஆக்களே நாலஞ்சு முயற்சி முயற்சியாளர்கள் இருப்பினேன் அதை விட கூடுதல் ஆக்கள் இருப்பினு நாங்கள் எடுத்து தரலாம் இது கார முறுக்கு ஓம முறுக்கு இதெல்லாம் மாவை பயன்படுத்தி செய்கிற இதில் வந்து என்ன நன்மைன்னு சொன்னால் எங்களுடைய முயற்சியாளர்கள் வந்து இந்த ஆயிரம் மோட்டோ அந்த மனித உடலுக்கு தீங்குழைக்கக்கூடிய வாரான இதுகளை வந்து கலப்படங்களை வந்து செய்ய மாட்டார்கள் இது வந்து பகவோடா சன் மீ உற்பத்திகளை சொல்லி செய்யினேன் இதே மாதிரி இது எஸ்பி என்று சொல்லி மரவள்ளி சீவல் இது பல்வேறு வகையான உற்பத்தியாளர்கிட்ட உற்பத்தி பொருட்கள் இது கட்டாள பானம் கட்டாளையெல்லாம் கடக்கிற வழியில் தான் ஆனால் அது இப்போ இன்னொருவனுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு பானமாக கிடைக்கிறது பானம் அதே மாதிரி மாம்பழ பானம் இருக்கிறது இதெல்லாம் ஜாழ்பாணத்தில் உற்பத்தி செய்கிற உற்பத்திகள் இது மு முட்டமாக இதெல்லாம் ஒரு பிரதானமான விடயம் என்னென்னு சொன்னால் இப்போ முட்டைமா வந்து இப்போ அநேகமான பிள்ளைகளுக்கு சாப்பிட தெரியாது ஆனால் இன்றைக்கி ஊட்டச்சத்து குறைபாடுகள் வந்து இருக்குது ஆனால் ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு பெண் பருவம் அடைஞ்சிட்டாலே முட்டமாக தான் நாங்கள் பிரதானமாக இருக்கும் கொடுக்குற சாப்பாடாக அதில் கூட நாங்கள் இங்கே காட்சிப்படுத்தி விற்பனை செய்கிறோம் மிளகாத்தூள் இது சத்துமா உடனடியாக சாப்பிடக்கூடிய மாதிரியான சத்துமா சளி உள்ளாக்களுக்கு வந்து தூதுவளை ரசப்பொடி மொசுமொசுக்க ரசப்பொடி அதே மாதிரி உலத்திய கறிவேப்பிலை பொடி இப்படி பல்வேறு வகையான பொருட்கள் இருக்குது இந்த ரசப்பொடி முருங்கையில பொடி இது வந்து முருங்கையில தூள் வந்து பிரதானமானது என்னென்னு சொன்னால் இதில் கறிவேப்பிலையும் பிரதானம் முருங்கையிலையும் பிரதானம் என்னென்றா இது கருவேப்பிலையை வந்து கொலஸ்ட்ரால் சோறு உள்ளாக்கள் வந்து இதை பாவிக்கலாம் ஒரு தேநீராக குடிக்கலாம் நாங்கள் தேல த தேலியை தான் இன்றைக்கு தேநீராக குடிச்சுட்டு இருக்கோம் ஆனால் இதே தூவில் வந்து சுடுதண்ணியை விட்டுட்டு சீனி கூட தேவையில்லை இந்த சூட்டோட குடிக்க நல்லதாக இருக்கும் அதே மாதிரி மு முருங்கையில் பவுடர் முருங்கையில் வந்து முருங்கை நட்டால் விருங்கையோட போவோம்ன்ற ஒரு பழமொழி இருக்குது வறுங்கையோட போவோம்ன்ற சொல்கிற அந்த அர்த்தம் என்னென்னு சொன்னால் வயோதீப காலத்துலேயும் வந்து பொழு பிடிக்காமல் ஒரு கம்பீரமாக போகலாம்ன்றது இந்த தூளில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குது இப்போ ஆன்ம சார்ந்த பிரச்சனைகள் மற்ற மிளட்டுத்தன்மை உள்ளாக்கள் அது அப்படியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இது நல்ல அதே நேரம் இன்றைக்கு ஈமோகுளோபின்ன்றது அநேகமான வளரும் பிள்ளைகள் அதாவது பருவ பிள்ளைகளில் வந்து குறைவாக இருக்கும் அதே மாதிரி பெண்கள் கற்பிணி தாய்மாரெல்லாம் எதிர்நோக்கிற பிரச்சனை அதுக்கு இந்த முருங்கையில பவுடர் வந்து பிரதான தீர்வாக இருக்கும் அதே நேரம் இந்த இந்த பவுடரை வந்து நாங்கள் வந்து சுடுதண்ணிக்கு போட்டு குடிக்கலாம் அல்லா பருப்போ இல்லை உணவோட கஞ்சிகளோடு சேர்த்து குடிக்கலாம் இது நாவல் பொடி நாவல் கோப்பி நாவல்கோப்பி இது சத்து மாவாய்கள்லாம் இதில் இருக்குது மற்ற மோர் மிளகாய் மோர் மிளகாய் இருக்கிறது சத்து மாவாய்கள் இங்கே வந்து அநேகமாக வந்து மசாலா தூள் இருக்கிறது அநேகமாக ஆரோக்கியத்தையும் எங்களுடைய பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கிற மாதிரியான உற்பத்திகள் தான் இருக்கிறது இதிலே அநேகமானவர்கள் வந்து பெண்களாக இருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் தங்களுடைய வா வாழ்க்கை தர கொண்டு வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக வந்து வீட்டில் ஒரு பங்களிப்பு செய்கிற ஒரு பெண்களாக இருக்கிற முயற்சியாளர்கிட்ட தான் அநேகமான உற்பத்திகள் இங்கே கூட காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு என்னென்னு சொன்னேன் ஏஞ்சல் பிராண்ட் சொல்லி நான் இங்கே பண்ண டவுனில் செய்கிறேன் ஏஞ்சல் இன்பியார்ன்னு சொல்லி இது வந்து எங்கள் என்னுடைய உற்பத்தி நான் நீண்ட காலமாக இதை செய்து கொண்டு வரேன் இது வந்து எங்களோட ஸ்ரீலங்காவிட கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஹோட்டன் பட் ஒவ்வொரு கஸ்டமரும் என்ன மாதிரியான மெதடில் விரும்பினோமோ அதன்படி நான் செய்து கொடுத்துருக்கிறேன் அதை விட பொறினர்ஸ் கூட அவைக்கு கூட நான் என்னென்ன இதில் தேவை என்ற அவையென்ற அறிஞ்சு கொண்டு நான் செய்து கொடுத்துருக்கிறேன்